தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டி திருச்செந்தூருக்கு நூற்றி எட்டு பால்குடம் எடுப்பதாக திமுக தொண்டர் வேண்டுதல். நாகை மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் புத்தூர் ஊராட்சி ஓடாச்சேரி திமுக கிளை செயலாளர் ஆர் எல் ஜெய்சங்கர் என்பவர் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக கழக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் தீவிர தொண்டராவார். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் பூரண நலம் பெற்றதையொட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிரந்தர முதல்வராக பணியாற்றிடவும் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு செந்தில் ஆண்டவருக்கு நூற்றி எட்டு நாள் விரதம் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை நடைபயணம் மேற்கொண்டு நூற்றி எட்டு பால்குடம் சுமந்து சிறப்பு பூஜை செய்து பிரார்த்தனையை முடிக்கவுள்ளார். அதற்காக நாகை திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் தலைமையிலும் அவர் கையால் பால்குடம் எடுத்துக் கொடுத்து தொடங்கி வைக்கவும் தலைஞாயிறு ஒன்றிய செயலாளர் மகா குமார் ஆசியோடும் எட்டுக்குடி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டுள்ளார். மேலும் கடந்த ஆண்டு இதேபோன்று திருச்செந்தூருக்கு பால்குடம் எடுத்து சென்றுள்ளார். அதற்கு முந்தைய ஆண்டு திருக்குவளை முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லத்திலிருந்து சென்னை அண்ணா அறிவாலயம் வரை நடந்தே சென்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் புத்தூர் ஊராட்சி ஓடாச்சேரி கிளை செயலாளர் ஆர் எல் ஜெய்சங்கர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஒன்றில் பிறந்த நாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் எதிர்கால வாழ்வில் நல்ல ஆரோக்கியத்துடனும் நலமுடனும் உடல் நலத்தோடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேகபலத்தோடு நிரந்தர முதல்வராக அரியணையில் அமர வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனையாக எங்களது மாவட்ட செயலாளர் அண்ணன் தொண்டர்களின் தோழன் அண்ணன் கௌதமன் அவர்களின் ஆசீர்வாதத்தோடும் எங்களது ஒன்றிய செயலாளர் அண்ணன் மகாகுமார் அவர்களின் ஆசீர்வாதத்தோடும் எட்டுக்குடி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானத்தில் நூற்றி எட்டு நாட்கள் விரதத்தை மேற்கொண்டு வருகிறேன். மேலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரார்த்தனை முடியடி முடிவடையும் தருணத்தில் கழகத்தினுடையும் கொள்கையுடையவர்களிடம் மடிப்பிச்சை ஏந்தி அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அந்த செந்தில் ஆண்டவருக்கு பால் நூற்றி எட்டு பா பால்குடம் செலுத்துவதாக பிரார்த்தனை வைத்துள்ளேன். மேலும் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய பொக்கிஷம் அவர்கள். ஆகவே இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்கின்ற எங்கள் கருணையும் அன்பும் மிகுந்த எங்களது அம்மா துர்கா அம்மா அவர்களின் கையால், எங்களது மாவட்ட செயலாளர் கையால் பால்குடத்தை எடுத்து தந்து அந்த நூற்றி எட்டு பால்குடத்தில் அம்மா அவர்கள் கையால் பொற்கரங்களால் எனது பிரார்த்தனையை முடிக்க உள்ளேன். அச்சரப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ அம்மா சங்கரி நாராயண் அவர்கள் பிறந்த மண்ணில் நான் பிறந்தமைக்கு பெருமை அடைகிறேன். இந்த கொள்கைக்காகவும் கழகத்தின் வளர்ச்சிக்காகவும் அம்மா அவர்கள் இந்த ஊரில் நிறைய விஷயங்கள் நிறையா நல்லது பண்ணி பொது விஷயங்களில் ஈடுபட்டு நல்லது கெட்டது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலும் அவங்களும் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளையும் பெறணும். இந்த ஓடாச்சேரியில் ரோடு போடுறதுலேருந்து கோயில் அமைக்கிறதுலேருந்து அவங்க சொந்த இடத்தையே பொதுமக்களுக்காக விட்டு கொடுத்து ஆலயங்கள் அமைப்பது, ரோடு போடுறது, மற்ற விஷயங்களில் எத்தனையோ பொது காரியங்களில் கஜா புயல் காலங்கள்ல எல்லாம் நிறைய ஊருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. அவங்க பிறந்த மண்ணில் நான் பிறந்தேங்கிறது நான் பெருமை அடைகிறேன்.